நான் மேலே ஒரு ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், மூணு ஓனருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டும் எதுவுமே கிடையாது. பாருங்கள், வண்டி காங்கேயத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் நிற்கிது. ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கேட்டிருக்காருங்க. அனுசரித்து ஏதோ பத்தஞ்சு முன்ன பின்ன வாங்கிக்கலாம். நான் மேலே ஒரு ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், மூணு ஓனருங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டும் எதுவுமே கிடையாது. பாருங்கள், வண்டி காங்கேயத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் நிற்கிது. ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கேட்டிருக்காருங்க. அனுசரித்து ஏதோ பத்தஞ்சு முன்ன பின்ன வாங்கிக்கலாம்.